Hey guys, இன்னிக்கு நான் பாலில இருக்கிற சில பழங்கால சிற்பங்களை உங்களுக்கு காட்டப் போறேன். ஆனா இதுவரைக்கும் யாரும் அதை டாக்குமெண்ட் பண்ணல.
என்.
ஏன்னா இந்த சிற்பங்கள் தரை மேல இல்ல, இதெல்லாம் ஒரு ஆத்துக்குள்ள, உண்மையில கரடுமுரடான ஒரு ஆத்தோட கரையில இருக்கு.
இன்னைக்கு
நான் இந்த பழங்கால சிற்பங்களை அனலைஸ் பண்ண முயற்சி செய்ய போறேன்.
நாங்க
படகுல துடுப்பு போட்டு போயிட்டு இருக்கும்போதே சில வினோதமான விஷயங்கள் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அது என்ன? அது ஒரு முதலையா? ஆமா, இது முதலையேதான். ஆனால் இது நிஜ முதலை இல்ல, முதலையோட சிற்பம். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய நண்டையும் செதுக்கி இருக்காங்க பாருங்க. கரையோரமா தொடர்ச்சியா இருக்கிற பாறைகள் மேல முழுசும் சிற்பங்களா ரொம்பி கிடக்கு. இந்த சிற்பங்கள் எதை காமிக்குது?
ராமாயணம், இந்திய இதிகாசம்.
பழங்கால இது குறைஞ்சது இரண்டாயிரத்து ஐநூறு வருஷங்கள் பழமையானது. இங்க நாம ஒரு துறவியையும் அதுக்கப்புறம் உடம்புல குரங்குகளோட கூட்டத்தையும் பார்க்கலாம்.
ரோமங்களிருக்குற
இதையெல்லாம் எப்போ இங்க செதுக்கினாங்க? இதெல்லாம் பழங்காலத்துல செதுக்கப்பட்ட சிற்பங்களா? இல்ல இந்த சிற்பங்கள் எல்லாம் ராமாயணத்தோட முழு காட்சிகளையும் பாறை வரிசை முழுக்க எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்களேன்.
புதுசா?
இங்க தண்ணி பத்து அடி ஆழம் இருக்கிறதால கீழே இறங்கி இந்த சிற்பங்களை அனலைஸ் பண்ண முடியாது. கீழே இறங்குறதுக்கு ஏத்த மாதிரி ஆழமில்லாத ஒரு இடம் நமக்கு கிடைச்சுது. இந்த பிரம்மாண்டமான உருவம் யாரு? ராமாயணத்துல சொல்லி இருக்கிற வானர ராஜா Vaali. அவர் சண்டையில ஜெயிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அவருக்கு அடுத்ததா இன்னொரு குரங்கு அழுதுகிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். இவர்தான் தன்னோட அண்ணனோட சண்டை போட்டு தோத்துப் போன சுக்ரீவன். அவங்களுக்கு பின்னால இந்த உருவம் மறைஞ்சு நிக்கிறதால குனிஞ்சுகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவரு என்ன செஞ்சுகிட்டு இருக்காரு? வாலிய கொல்றதுக்காக அம்பு விடுகிறாரு. இவர்தான் ராமாயணத்தோட கதாநாயகன் ராமர். Vaali சுக்ரீவனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ராமர் வாலிய அம்பால அடிக்கிறாரு. இந்த சிற்பங்களுக்கு மேலே இருந்து தண்ணி எவ்வளவு அழகா விழுந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்தியால இருந்து இரண்டாயிரத்து ஐநூறு மைல் தூரத்துல இந்த சிற்பங்களை எல்லாம் நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சிற்பங்களோட சைஸ பாருங்க, அதுங்க எவ்வளவு பெருசாயிருக்குன்னு பாருங்க.
யார் இந்த ஆளு?
ஏன் இந்த பொண்ண அவர் சித்திரவதை பண்றாரு? இவர்தான் ராவணன், கதையோட வில்லன். தாடி மீசையோட செதுக்கி இருக்காங்க. இந்த பொண்ண கடத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. இவர் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்கற இந்த பொண்ணு யாரு?
இவங்கதான் சீதை.
ராமாயணத்தோட இன்னொரு முக்கியமான காட்சி இது. நான் இன்னும் நிறைய சிற்பங்களை தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆத்துல
இந்த இடம் முழுசுமே சிற்பங்கள் எக்கச்சக்கமாயிருக்கு. ஆனா படகுல உட்கார்ந்துகிட்டே தேடுறது ரொம்ப கஷ்டம். அதனால நான் தண்ணில இறங்கி நடந்து போய் இத ட்ரை பண்ண போற. நம்மள சுத்திலும் சிற்பங்கள் நிறைய இருக்கு. யாராவது ஆத்தல இறங்கி நடந்து போய் இத டாக்குமெண்ட் பண்ணலாம் இல்லையா? ஏன் இந்த சிற்பங்களை யாருமே நடந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்றது இல்ல?
ஏன்?
A few moments later.
சரி, ஏன் யாரும் இப்படி பண்றதில்லன்னு இப்ப நமக்கு புரியுது. தண்ணி ரொம்பவும் வேகமாயிருக்கு. நான் தண்ணில விழுந்துகிட்டே இருக்க, ஏன்னா கீழே இருக்கிற பாறைகள் ரொம்ப கரடுமுரடாயிருக்கு. ஆனா எனக்கு காயம் படுறத பத்தி நான் கவலைப்படல. எப்படியாவது இந்த சிற்பங்களை உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிற. இங்க நின்னு இத அனலைஸ் பண்றதுக்கே இவ்வளவு கஷ்டமாயிருக்கே. சிற்பிகள் இங்க நின்னுகிட்டு இதையெல்லாம் செதுக்க அவங்களுக்கு எவ்வளவு டெடிகேஷன் இருந்திருக்கணும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த சிற்பம் ஹிந்து நூல்கள்ல இருந்து ஒரு பிரபலமான காட்சியை காட்டுது. இது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஆமா, ஒரு யானை ஆத்துக்குள்ள இறங்குது. அதோட கால ஒரு முதல கடிச்சிட்டு இருக்கு. சிக்கிக்கிட்ட யானை விஷ்ணு பகவான் கிட்ட வேண்டிக்குது. அவர் வந்து யானைய காப்பாத்துறாரு. இந்த கதைய சமஸ்கிருதத்துல கஜேந்திர மோக்ஷம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்திலேயே அழகான ஒருத்தரை நீங்க பார்க்கலாம். அவர் யாரு? அவர்தான் ராமர்.
தாடி மீசை.
இல்லாம சுத்தமா கிளீன் ஷேவ் பண்ண முகத்தோட இருக்காரு. அவருக்கு பக்கத்துல சீதை இருக்கிறத பார்க்கலாம். அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இதுதான் இந்தோனேசிய ராமாயணத்தோட ஸ்பெஷாலிட்டி. இது இந்தியாவோட ராமாயண வெர்ஷன்ல இருந்து விலகிப் போகுது. பிரம்பனன் ராமாயணத்தின்படி கூட சீதைக்கு ஒரே ஒரு குழந்தைதான். இந்த சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாயிருக்கு. நீங்க எப்போவாவது பாலிக்கு வந்தீங்கன்னா இத பார்க்காம விட்டுறாதீங்க. இந்த சிற்பங்களுக்கு மேல இன்னும் நிறைய சிற்பங்களை நாம பார்க்க முடியும். இந்த முகங்களை பார்த்தீங்களா? அது ஒரு மனுஷன், இது ஒரு மிருகம், அதோட இது ஒரு டிரேகன் மாதிரியான முகம். எப்படி அது முழுசும் பாசியால மூடப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாமே பச்சை கலராயிருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது அதெல்லாம் சின்னதா தெரிஞ்சாலும் தூரத்துல இருக்கிறதால தான் அப்படி தெரியுது. ஒருவேளை அதெல்லாம் அநேகமா இங்க இருக்கிற இந்த முகங்கள போலவே பெருசாயிருக்கலாம். இத படம் எடுக்க நாங்க ரொம்பவே சிரமப்படுறோங்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா விழாம இருக்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். இது கருடன், பிரம்மாண்டமான கழுகு மாதிரி ஒரு பறவை. இந்த சிற்பங்கள் எல்லாத்து மேலையும் செடிகள் வளர்ந்திருக்கு. சில உருவங்கள் தியானம் பண்றத போல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. முதல்ல பார்க்கும்போது கருடன போல தெரிஞ்சாலும் இது யானையா கூட இருக்கலாம். இந்த செடி கொடிங்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பாறைகள் மேல செடிகள் ரொம்ப சுலபமா வளர்ந்திருக்கிறத பார்க்கலாம். உள்ள இன்னொரு உருவம் மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். அவரோட வாயில இருந்து கோரை பற்கள் வெளியில வரத பார்க்கலாம். இதுக்கு பெரிய பயங்கரமான கண்கள் இருக்கு. ராவணன் மறைவா ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு.
ராவணனோட கோரை பற்களையும் உக்கிரமான கண்களையும் பாருங்களேன். இது பிரம்மாண்டமான பறவையான ஜடாயுன்னு நினைக்கிறேன். இது யானையா இருக்க முடியாது. ராவணன் பறவையோட ரெக்கைகளையும் அலகையும் வெட்டிட்டாரு. பறவையோட அலகு எப்படி துண்டாகிடுச்சுங்கிறத நீங்க பார்க்கலாம். அது வலியால அழுது துடிச்சிட்டு இருக்கு. இதனாலதான் ராவணனை ரொம்ப உக்கிரமா காட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாயில ரெண்டு பக்கமும் தந்தங்கள் இருக்கிறதால சிற்பி பறவையையும் யானையையும் இணைச்சு ஜடாயுவ உருவாக்கியிருக்காரு. இந்த தாடிக்காரர் எப்படி சங்க வச்சுக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. அந்த சங்குக்குள்ள இருந்தும் தண்ணி வடிஞ்சுகிட்டு இருக்கு. இது பழமையானதுன்னே வச்சுக்கிட்டாலும் பழங்கால பில்டர்ஸ் இத மாதிரி ஒரு விஷயத்த வடிவமைச்சிருந்தாலுமே ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறமும் இந்த வாட்டர் சிஸ்டம் வேலை செய்யுமா? இதுல சில சிற்பங்கள் புதுசா கடந்த சில டெக்கேட்ஸ்க்கு முன்னாலதான் செதுக்கப்பட்டிருக்குமோ? இங்க நாம ஒரு வானரத்தை பார்க்கலாம். ஆனா அதோட பல்லெல்லாம் மனுஷ பற்களைப் போலவே முழுசா ராவி விட்ட மாதிரி இருக்கு. பொதுவா கூரா வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கிற பற்கள் தான் இருக்கணும். விசித்திரமான முகங்கள் கொண்ட இந்த சிற்பங்கள், மேலே இருந்து வடியற தண்ணி, இதையெல்லாம் பார்த்தா நாம ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறத போலவும் ஒரு அழகான சொர்க்க பூமியில ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால வாழ்ந்துகிட்டு இருக்கிறத போலவும் ஒரு கனவு மாதிரி நினைக்க வைக்குது. சில உள்ளூர்காரங்க முழு பகுதியும் இடையிடையில பாம்பு போல தண்ணி ஓடற இந்த மலை பகுதி முழுசுமே எக்கச்சக்கமான சிற்பங்களும் பழங்காலத்து ரகசியங்களும் கொட்டி கிடக்கிறதா சொல்றாங்க. இந்த ஏரியாவை சுத்தி பார்க்கும்போது குகை மாதிரியான அமைப்புகள் தெரியுது. இங்க நிறைய விசித்திரமான விவரிக்க முடியாத விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. தண்ணி ரொம்ப கொந்தளிப்பா இருக்கிறதால இந்த இடங்கள்ல படக நிறுத்தி ஆராய்ச்சி பண்றது சாத்தியமில்ல. அதுவும் இல்லாம நாங்க எங்களுக்கு காயம் படாமையும் பாத்துக்க வேண்டியிருக்கு. ஆனா நாம இன்னும் உள்ள போக போக நிறைய ஆச்சரியங்களை பார்க்க முடியுது. மறைஞ்சிருக்கிற குகைகள், சிற்பங்கள், இது எல்லாத்துக்காகவும் நாங்க இந்த இடம் முழுசையும் பண்றோம்.
ஸ்கேன்
அந்த பகுதி முழுக்க செயற்கையான ஸ்ட்ரக்சர்ஸ் தான் நிறைய இருக்கு. அது இந்த கோவில்கள்ல இருக்கிற ஒரு பலிபீடம். சிலைய புது துணியால சுத்தி மூடி இருக்காங்க. மலைப்பகுதி முழுக்கவே இந்த கோவில்களும் சிற்பங்களும் குகைகளும் கொட்டி கிடக்கு. ஆனா இது கீழ மட்டும் இல்ல, அங்க மலையோட உச்சிய பாருங்க. அங்கேயும் பாறைகள் மேல செதுக்கின அடையாளங்களை பார்க்கலாம். இன்னும் நிறைய கோயில்களும் சிற்பங்களும் மேலே இருக்கணும். இத மாதிரி ஒன்ன என்னைக்குமே நான் பார்த்ததில்ல. அதனால பாலியோட செழிப்பான பாரம்பரியத்தை கற்பனை பண்ணி பாருங்களேன். எப்படி ராமாயணத்தோட பழங்கால சிற்பங்களை பாறைகளை சுத்தியும் மலைப்பகுதி முழுசும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. பழங்காலத்துல நீங்க ஒரு படகை எடுத்துக்கிட்டு ஆத்து வழியா அதை ஓட்டிக்கிட்டு போயிருந்தீங்கன்னா இதிகாசத்துல இருந்து இந்த அற்புதமான காட்சிகளை எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். இன்னும் ஒரு சினிமாவை பார்க்கற மாதிரி நீங்க ராமாயணத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்.
ஆனா இந்த சிற்பங்கள் எவ்வளவு வருஷங்கள் பழமையானது? இதெல்லாம் நிஜமா பழசுதானா, இல்ல சமீப காலத்துல செஞ்சதா? இங்க இந்த வரிய இங்கிலீஷ்ல ஒரு லோகோவ போல செதுக்கி இருக்கிறத பாருங்க. இங்கிலீஷ்ல தத்தாங்கிற வார்த்தைகளோட ஒரு வட்டத்தை பார்க்கலாம். இது கண்டிப்பா புதுசாதான் இருக்கணும். ஒன்னு, இந்த ஏரியா முழுசையும் புதுசா செதுக்கி இருக்கணும். இல்லன்னா குறைஞ்சபட்சம் லோகோவும் சில பகுதிகளும் மட்டுமாவது புதுசா இருக்கணும். ஒருவேளை இது மட்டும் ஒரு எக்ஸெப்ஷனா இருக்கலாம், மத்தது எல்லாம் பழமையானதா இருக்கலாம், இல்லையா? இங்க இது இன்னொரு இடத்துல இருக்கு. இங்க இத பாருங்களேன், லஹிர்னிய ராமான்னு சொல்லுது. லஹிர்னியான்னா இந்தோனேசிய பாஷையில ஆரம்பம்னு அர்த்தம். ஆனா இது முக்கியமான ஒரு விஷயத்தை நிரூபிக்குது. இங்கிலீஷ் எழுத்துக்கள், அப்புறம் அதை செதுக்கி இருக்கிற விதம் இதையெல்லாம் பார்த்தா இத கடந்த நூறு வருஷங்களுக்குள்ளதான் செதுக்கி இருக்கணும். ஏன், ஒருவேளை வெறும் ஐம்பதே வருஷங்களுக்கு முன்னால கூட செஞ்சிருக்கலாம்னு தோணுது. அதுவுமில்லாம இந்த சிற்பங்களை செதுக்கி இருக்கிற ஸ்டைல்ல ஒரு புதுமை இருக்கு. இதெல்லாமே புதுசுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சிற்பங்கள் எல்லாமே புதுசுதான்னு சில உள்ளூர்காரங்க சொல்றாங்க. ஆனா பாலில இருக்கிற மத்தவங்க பழைய சிற்பங்கள் எல்லாத்தையும் இப்படி புதுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்க சொல்றபடி ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால இதே இடங்கள்ல ராமாயணத்தை இந்த பாறைகளை செதுக்கி இருந்திருக்காங்க. ஆனா அதிக ஈரப்பதத்தாலையும் நிறைய செடி கொடிகள் வளர்ந்து இருக்கிறதாலையும் இந்த சிற்பங்கள் ரொம்பவே மோசமா ஆயிடுச்சு. அதனால அவங்க பெரும்பாலான சிற்பங்களை ரினோவேட் பண்ணினதா சொல்றாங்க. சில பழங்கால சிற்பங்கள் இந்த பாறைகள் மேலையும் காடுகளையும் மலைகளையும் இன்னும் இருக்கு. ஆனால் உண்மையில என்ன நடக்குதுங்கிற தெரிஞ்சுக்க இந்த சிற்பங்களை இன்னும் விரிவா ஆராய்ச்சி பண்ண போற.
Sorry, guys.